வணக்கம். மாசி மாத ராசி பலன்களை பார்த்து வருகிறோம். இன்று நாம் பார்க்கவிருக்கின்ற ராசி ரிஷப ராசி. விஸ்வாவசு ஆண்டு மாசி 1 தேய்பிறை ஏகாதசி மூல நட்சத்திரம் சுப முகூர்த்த நாளன்று மாசி மாதம் பிறக்கிறது. மிதுனத்தில் குரு, சிம்மத்தில் கேது, தனுசில் சந்திரன், மகரத்தில் செவ்வாய், கும்பத்தில் சூரியன், புதன், ராகு, சந்திரன், மீனத்தில் சனி அமர்ந்திருக்கிறார்கள். மாசி 9 செவ்வாய் கும்பத்திற்கும் 19 சுக்கிரன் மீனத்திற்கும் நகரவிருக்கிறார்கள். இந்த மாதத்தில் மகா சிவராத்திரி, மாசி மகம், காரடையான் நோன்பு போன்ற விசேஷ நாட்கள் வரவிருக்கின்றன. சிவசக்தி வழிபாட்டிற்கு இந்த மாதம் உகந்த மாதமாக கருதப்படுகிறது. மகா சிவராத்திரி மாசி மாத அமாவாசைக்கு முதல் நாள் இரவில் சிவனை வழிபடும் மகா சிவராத்திரி கொண்டாடப்படுகிறது. இது சிவபுராணம் பாராயணம் செய்து கண்விழித்து விரதம் இருக்கும் முக்கிய தினமாகும். மாசி மாத பௌர்ணமியிடம் கூடிய மகம் நட்சத்திரத்தில் புனித நதிகளில் நீராடுதல் சிறப்பாக கருதப்படுகிறது. வருண பகவானுக்கு சாப விமோச்சனம் பெற்ற தினமாகும். இந்த மாதத்தில் சிவ சக்தி இணைந்த மாதம் என்பதால் பெண்கள் தாலிக்கயிறு மாற்றிக்கொள்வது மிகவும் மங்களகரமானது. இனி ராசி பலனுக்குள் செல்லலாம். ரிஷபராசி அன்பர்களே, ராசி அதிபதி சுக்கிரன் முதலில் 10ஆம் இடமான ஜீவனஸ்தானத்திலும் மாசி 19 11ஆம் இடமான லாபஸ்தானத்திற்கும் சஞ்சரிக்கவிருக்கிறார். மாத கிரகமான சூரியனும் சாதகமான நிலையில் அமர்ந்திருக்கிறார். மாதம் முழுவதும் உங்களுக்கு நற்பலன்களையே வழங்கவிருக்கிறார்கள். வருவாய் உயர்வு, ஆரோக்கியத்தில் முன்னேற்றம், வேலை தொழில்களில் முன்னேற்றம் போன்றவை அமையும். பொதுவாகவே இந்த மாதம் சிறந்த நற்பலன்களையே பெறவிருக்கிறீர்கள். நிதிநிலையை பொறுத்தவரை பல வகைகளிலும் வருமானம் வந்து சேரும். ஜீவன தொழில்கள் மூலமாக வருவாய் பெருக்கம் உண்டாகும். செலவுகள் கட்டுக்குள் இருக்கும். அதனால் சேமிப்பு அதிகரிக்கும். பழைய கடன்கள் உள்ளவர்கள் கடன்களை அடைத்து மீள்வீர்கள். திடீர் அதிர்ஷ்டங்கள் ஏற்படும். விஐபிக்களின் அறிமுகம் கிடைத்து அவர்கள் மூலமாகவும் வருவாய் கிடைக்கப் பெறுவீர்கள். அரசாங்கத்தின் மூலமாக நடக்க வேண்டிய காரியங்கள் எளிதாக முடியும். ஒரு சிலருக்கு அரசின் மூலமாக வருவாயை எதிர்பார்க்கலாம். உங்கள் ஆரோக்கியத்தை பொறுத்தவரை நல்ல முன்னேற்றம் காண்பீர்கள். ஆனாலும் வயிறு, தலை போன்ற உறுப்புகளில் சிறிய வகையிலான நோய்கள் வந்து விலகும். நீண்ட நாள் தொடர் சிகிச்சையில் உள்ளவர்கள் தொடர்ந்து உடற்பயிற்சி, நடைப்பயிற்சி, யோக பயிற்சி போன்றவற்றில் ஈடுபடுவதன் மூலமாக தங்கள் நோயின் தாக்கத்தை குறைத்து கொள்ள முடியும்.
நல்ல ஆரோக்கியமாக உணர்வீர்கள். உடற்பொலிவு பெறும், உற்சாகமாக செயல்படுவீர்கள். இந்த மாதம் உங்களுக்கு அன்பிற்கினியோரின் சந்திப்பு நிகழும். காதலில் இருப்பவர்களுக்கு இந்த மாதம் சொர்க்கமாக தோன்றும். திருமண வாழ்க்கையை பொறுத்தவரை துணையுடனான புரிதல்கள் அதிகரிக்கும். தொலைதூர பயணங்கள் மேற்கொள்வீர்கள். நட்பு மற்றும் உறவின் விசேஷங்களில் கலந்து கொள்வீர்கள். குடும்ப உறுப்பினர்கள் உங்களுக்கு உதவிகரமாக நடந்து கொள்வார்கள். சகோதரர்கள் மூலமாக உதவிகளை கிடைக்கப் பெறுவீர்கள். உறவினர்களுடன் சுமூகமான உறவை மேற்கொள்வது நல்லது. அசட்டு தைரியமாக எந்த காரியத்திலும் இறங்க வேண்டாம். சக்திக்கு மீறிய செயல்களில் ஈடுபட்டால் எதிர்மறையான விளைவுகளை சந்திக்க வேண்டியிருக்கும். தொழில், வியாபாரம், விவசாயம் போன்ற துறைகளில் நல்ல முன்னேற்றம் தொடர்ந்து ஏற்படும். துவக்கிய காரியங்கள் வெற்றிகரமாக முடிவடையும். புதிய தொழில் துவங்கவும் முதலீடுகளை அதிகரிக்கவும் ஏப்ரல் மாதம் வரை உகந்த மாதங்களாக அமையும். உற்பத்தி அதிகரிப்பு, கட்டுப்படியான லாபகரமான தொழில் நடைபெறும். ரிஷபராசி அன்பர்களே, உங்களுக்கு திறமையை வெளிப்படுத்தும் காலம் இது. உங்களுடன் வேலை செய்பவர்களை விட புத்திசாலித்தனமாக செயல்பட்டு காரியங்களை சாதித்துக் கொள்வீர்கள். நல்ல பெயர் எடுப்பீர்கள். ஊதிய உயர்வு, பதவி உயர்வு போன்றவற்றை கிடைக்கப் பெறுவீர்கள். வெளிநாட்டு வேலை செய்பவர்கள் கவனமுடன் இருக்க வேண்டும். காயங்கள், உடல் நலக்குறைவு போன்றவை ஏற்பட வாய்ப்புகள் உள்ளது. கல்வி கற்கும் மாணவர்கள் இந்த மாதம் அதிக உழைப்பை கொடுத்து அதிக மதிப்பெண்களை பெறுவீர்கள். சக மாணவர்களுடன் இணக்கமான நட்பை தொடர்வது நல்லது. கடினமாக தோன்றக்கூடிய பாடங்களுக்கு நல்ல ஆசிரியரின் துணையை நாடுவது நல்லது. அரசியல்வாதிகள் தங்கள் முயற்சிகளில் நற்பெயரை எடுப்பீர்கள். அடுத்து வருகின்ற சில மாதங்களில் முக்கியமானவை என்பதால் உங்கள் முழு முயற்சியையும் பயன்படுத்துவது நல்லது. கலைஞர்கள் அகலக்கால் வைப்பதை தவிர்த்து விடுதல் நல்லது. உங்கள் படைப்புகள் வெற்றி பெறும், வருவாய் உயரும். இந்த மாதம் சிவ பார்வதியையும் ரங்கநாதரையும் குலதெய்வ வழிபாடும் மேற்கொள்வது நன்மை பயக்கும். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம்.